பார்த்துக்கங்க மக்களே, ஆவரியா பட்டுருச்சு எங்களுக்கு. ரெண்டு வலையை காலி பண்ணிருச்சு. பெரிய மீன், 1000 கிலோ இருக்கும். இதை காவல்துறைகள் எங்களை பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னால நாங்கள் அந்த மீனை பிடிக்கலை. அதனால் அந்த மீனை உசுரோட நாங்கள் கடலை விட்டுறோம் பாருங்கள். பெரிய மீன், எங்கள் வீட்டு வலை ரெண்டு வலை போனால் தான் எங்களுக்கு மிச்சம். அதனால் நாங்கள் அந்த மீனை பிடிக்கல, விட்டுட்டோம். போகுது பாருங்க, மீன் போகுது.
ராமநாதபுரம் பகுதியில் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாட்டுப்படகு மீனவர்களின் வலையில் சிக்கிய 5 அடி நீளம் கொண்ட கடல் பசு மீண்டும் கடலில் விடப்பட்டது. தங்களது வலையில் கடல் பசு சிக்கியிருப்பது குறித்து மீனவர்கள் தொண்டி கடலோர காவல் படையினருக்கு தகவல் தெரிவித்த நிலையில், கடல் பசுவை பிடிப்பது சட்டப்படி குற்றம் என்பதால் அதனை உடனே விடுவிக்க அறிவுறுத்தினர். இதனையடுத்து மீன்பிடி வலையை அறுத்து அந்த கடல் பசுவை விடுவித்தனர்.
பார்த்துக்கங்க மக்களே, ஆவரியா பட்டுருச்சு எங்களுக்கு. ரெண்டு வலையை காலி பண்ணிருச்சு. பெரிய மீன், 1000 கிலோ இருக்கும். இதை காவல்துறைகள் எங்களை பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னால நாங்கள் அந்த மீனை பிடிக்கலை. அதனால் அந்த மீனை உசுரோட நாங்கள் கடலை விட்டுறோம் பாருங்கள். பெரிய மீன், எங்கள் வீட்டு வலை ரெண்டு வலை போனால் தான் எங்களுக்கு மிச்சம். அதனால் நாங்கள் அந்த மீனை பிடிக்கல, விட்டுட்டோம். போகுது பாருங்க.